இல்ல இல்ல தான் இப்ப தான் சாமி இப்பதான் பாத்துருக்காங்க ஐயோ நினைக்க பயன்படுத்து அவங்களுக்கு கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டு கூட கிடையாது இந்த வழக்குதான் அதுவ அமர்ச்சு அம தூண்டி விட தூண்டி விட அதுவா இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பார்க்கிறவங்க புண்ணியவான்கள் யோகா இருக்கவங்க பார்க்க முடியும் சிவ